Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி மூணுல நாலாவது கணக்கு பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்திலிருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. அதாவது என்னன்னா, ஒரு விமானம் இருக்கு, இது ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்துல இருக்கு, சரிங்களா? இனிமே ஒரே திசையில ரெண்டு படகுகள் செல்லுதான். ஒரே திசையில் அப்படின்னு கொடுத்துருக்கனால தான் இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த விமானத்துல இருந்து இந்த படகை பாக்குறாங்க, சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இனிமே இந்த படகையும் பாக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் விமானத்தில் இருந்து இரு படகுகளை முறையே அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரி இறக்க கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவை காண்க. அதாவது என்னன்னா, இறக்க கோணம் கொடுத்திருக்காங்க. இறக்க கோணம் கொடுத்தாலே இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கணும், சரிங்களா? இந்த படகை பார்க்கும்போது இறக்க கோணம் முப்பது டிகிரியாய், அப்புறவு இந்த படகை பார்க்கும்போது இறக்க கோணம் அறுபது டிகிரி இப்படின்னு கொடுத்துக்கிட்டு என்ன கண்டுபிடிக்க கேட்குறாங்கன்னா, இந்த ரெண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு என்ன, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதை டி அப்படின்னு எடுத்துக்க போறேன். இனிமே இதுல இருந்து இது வரைக்கும் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்க போறேன், ஓகேங்களா? இப்ப டியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்ப நேம் கொடுக்குறேன். இது ஏ, இது பி, இது சி, இது டி. அதாவது எக்ஸோட மதிப்பை ஏபிசி என்கிற இந்த முக்கோணத்தை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போறோம். ஓகே, தீர்வு. ஓகே, முக்கோணத்தோட நேம் எழுதிக்கலாமா? முக்கோணம் ஏபிசி எப்போ மாதிரி tan theta formula, tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடுத்துள்ள பக்கம். ஓகே, tan இப்போ பாருங்க, இந்த அறுபது டிகிரி கரெக்டா இந்த கோடுல பட்டிருக்கு. அப்ப இங்கிருந்து இங்க அறுபது டிகிரினா இதுவும் எனக்கு அறுபது டிகிரி, ரெண்டு கோணமுமே சமமா இருக்கும். அப்ப டீட்டாவோட பிளேஸ்ல அறுபது டிகிரின்னு எழுதிடலாம். இனி எதிர்பக்கம், இது குறுங்கோணம், குறுங்கோணத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய இதுதான் எதிர்பக்கம், ஏல இருந்து பி, இது வந்து ஆயிரத்தி எண்ணூறு, அதனால அதை எழுதிக்கிறேன். இனி அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய இதுதான் அடுத்துள்ள பக்கம், பில இருந்து சி, இதை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்னன்னா ரூட் மூணு is equal to ஆயிரத்தி எண்ணூறு டிவைடட் பை எக்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும், அதனால எக்ஸை மேலே கொண்டு போயிட்டு இந்த ரூட் மூணை கீழே கொண்டு வர போறேன். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி எண்ணூறு டிவைடட் பை இந்த ரூட் மூணு. ஓகே, எப்போவுமே டிவைடருக்கு கீழே ரூட் வேல்யூ இருக்கவே கூடாது. அப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, கீழே என்னது இருக்கோ அதால பெருக்குங்க, கீழேயும் பெருக்குங்க, மேலேயும் அதால பெருக்குங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, ஆயிரத்தி எண்ணூறையும் ரூட் மூணையும் பெருக்குனா ஆயிரத்தி எண்ணூறு இன்டு ரூட் மூணு இப்படி கிடைக்கும். அப்புறம் ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்குனா மூணு கிடைக்கும். ஓகே, கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பாக்கி இந்த ரெண்டு ஜீரோ. அப்போ நம்மளுக்கு இப்போ பேலன்ஸ் என்னது இருக்கு? அறுநூறு இன்டு ரூட் மூணு, சரிங்களா? நம்மளுக்கு தந்திருக்க வேல்யூ மீட்டர்ல கொடுத்துருக்கனால இதையும் நம்ம மீட்டர்னு எழுதிக்கணும். அப்போ எக்ஸோட வேல்யூவை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இங்கே ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இனிமே ஏபிடி இந்த முக்கோணத்தை சால்வ் பண்ணலாம். முக்கோணம் ஏபிடி எப்போ மாதிரி same tan theta formula. Tan இப்போ பாருங்க, இந்த கோடுல இந்த முப்பது டிகிரி பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் முப்பது டிகிரினா இதுவும் எனக்கு என்னது முப்பது டிகிரி. அப்போ டீட்டாக்கு பதில் முப்பது டிகிரின்னு எழுதிக்கலாம். இனி இடம் தேவையாது, அதனால கீழே எழுதிக்கிறேன். Is equal to எதிர்பக்கம், அதாவது குறுங்கோணத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய இதுதான் எதிர்பக்கம் ஏபி. அப்போ இதோட மதிப்பு ஆயிரத்தி எண்ணூறு டிவைடட் பை இனிமே அடுத்துள்ள பக்கம்னா ஏபிடி இந்த முக்கோணத்தை எடுத்திருக்கோம். அப்போ அடுத்துள்ள பக்கம்னா பில இருந்து டி வரைக்கும் வரும். அப்போ பில இருந்து சி எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சில இருந்து டியை டின்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ இந்த பக்கம் எனக்கு வேணும்னா இதை கூட்டணும், எக்ஸ் கூட்டல் டி இப்படின்னு எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? எக்ஸ் கூட்டல் டி. ஓகே, டேன் முப்பது டிகிரியோட மதிப்பு என்னன்னா ஒன் டிவைடட் பை ரூட் மூணு is equal to ஆயிரத்தி எண்ணூறு அப்படியே எழுதிருங்க. டிவைடட் பை எக்ஸோட மதிப்பு தெரியும், அதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? எக்ஸுக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கலாம் அறுநூறு இன்டூ ரூட் மூணு. இனி கூட்டல் டி, டியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், அதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. இனி இதை நான் மேலே கொண்டு போக போகிறேன், இந்த ரூட் மூணை இந்த சைடு கொண்டு வர போகிறேன். அப்போ ஒன்னையும் இதையும் பெருக்குனா இதுதான் கிடைக்கும். அப்போ அறுநூறு ரூட் மூணு கூட்டல் டி is equal to ஆயிரத்தி எண்ணூறையும் ரூட் மூணையும் பெருக்குனா ஆயிரத்தி எண்ணூறு ரூட் மூணு தான் கிடைக்கும். டியோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். அப்போ டியை மட்டும் இங்கே வச்சிருங்க. இங்கே என்னது இருக்கு? ஆயிரத்தி எண்ணூறு இன்டூ ரூட் மூணு. இனிமே இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் வேல்யூ சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் வேல்யூவாக மாறிடும். அப்போ மைனஸ் கீழே எழுதிக்கிறேன் அறுநூறு ரூட் மூணு. கழிக்கலாமா? பதினெட்டுல இருந்து ஆறு கழிச்சா பன்னிரெண்டு, பாக்கி இந்த ரெண்டு ஜீரோவை அப்படி எழுதிருங்க. ரெண்டுலேயே ரூட் மூணு இருக்கனால ரூட் மூணையும் எழுதிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி இருநூறு இன்டூ நம்மளுக்கு ரூட் மூணோட மதிப்பு தந்திருக்கு. அப்போ ரூட் மூணுக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கலாமா? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பன்னிரெண்டால இதை பெருக்கிறேன், லாஸ்ட்டு இந்த ஜீரோவை போட்டுக்கலாம். சரிங்களா? பெருக்கலாமா? அப்போ ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ நாலு பாக்கி ஒன்று. இனி ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்றை கூட்டினா மூணு. இனி ஒன்றா வாய்ப்பாடு. அப்போ மேலே இருக்கிறதா அப்படி எழுதிட்டாலே போதும். ரெண்டு மூணு ஏழு ஒன்று கூட்டலாமா? நாலு, ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு, நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு, ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து. அப்போ இங்கே ஜீரோ பாக்கி ஒன்று, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. அப்போ பெருக்குனா என்ன கிடைக்குது? இருபது. அப்புறம் ஏழு எட்டு நாலு. லாஸ்ட் இந்த ரெண்டு ஜீரோவை எழுதிருங்க. இப்போ பாருங்க, மூணு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கா? அப்போ நம்மளும் மூணு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ புள்ளி இங்கே வரும். லாஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டுமே ஜீரோ. அப்போ அந்த ஜீரோ எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்போ டியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டி is equal to ரெண்டு ஜீரோ ஏழு எட்டு புள்ளி நாலு. லாஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோ எழுதிக்க கூடாது, சரிங்களா? லாஸ்ட் மீட்டர்னு எழுதிக்கணும். அப்போ டியோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆன்சர் எழுதிக்கலாம். இரண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு is equal to ரெண்டு ஜீரோ ஏழு எட்டு புள்ளி நாலு மீட்டர். சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.